வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரெண்டு பேர் செஞ்ச தப்புனால பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேர் வந்து விதியை மீறிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஆனால் கல்பிரிட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத இப்போ அவங்க கேமரா முன்னாடியே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ யார் யார் என்னென்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விதிமீறல்னால கேஸ் விநியோகத்தை இப்போ பிக் பாஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அண்ட் then இன்னொரு விஷயம் சொன்னார், நான் கூப்பிட்றப்ப எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க, கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த கேப்பில் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக் ஐ மீன் கேமரா முன்னாடி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன், இந்த எங்களுக்கு கொடுத்துருக்க அந்த சலுகையை நான் நல்லா பயன்படுத்திக்கிறேன், இனிமேல் இந்த ஒரு டைம் எங்களை மன்னிச்சிருங்க, கொஞ்சம் பனிஷ்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தராக கேட்குறாங்க. எஸ், ஸோ ஃபஸ்ட் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட சிக்கனை வந்து லைக் இவங்களுக்கு ஊட்டியிருக்காங்க. யாருன்னா ஆதிரைக்கு. ஸோ அவர் பண்ண ஃபஸ்ட்டு மிஸ்டேக். ஏன்னா பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு செய்யப்படுற டிஷ்ஷை அவங்க மட்டும் தான் சாப்பிடணும், மற்ற யாரும் சாப்பிடக்கூடாது. பட் இவர் வந்து ஒரு பாண்டிங்னால ஊட்டி விட்டார் ஒன்று. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரோராவும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து ஊட்டியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே ஆதிரைக்கு தான் ஊட்டியிருக்காங்க. So second mistake. இன்னொரு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தலைவன் இவர் யார், துஷார். துஷார் என்ன பண்ணியிருக்காரு, ஆதிரைக்கு ஊட்டியிருக்காரு. ஸோ முக்கியமான culprit in Bigg Boss house யாருன்னா ஆதிரை. அவங்க சாப்பிட்ருக்க கூடாது. ஏன்னா மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டோன்னா ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆதிரை வந்து சைலண்ட்டாக மூணு பேர்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது மூணு. அண்ட் then இவர் லாஸ்ட்டாக கானா பாப் சாரி வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜேக்கு வந்து ஊட்டி விட்டுருக்காரு சாப்பிடும்போது. ஸோ இந்த நாலு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து இந்த தப்பை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க நாலு பேர் சேர்ந்து பண்ண ஒரு தப்பு தான் ஒரு ஒரு விதிமீறல். இன்னொரு விதிமீறல் வந்து கனியாக்கா வந்து குடிக்கிற தண்ணியை சாப்பாட்டுக்கு செய்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, அது செகண்டு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பிரவீன்ராஜ் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து ஊட்டி விட்டார். ஸோ இதுவும் வந்து தப்பு தான். பட் பிரவீன்ராஜ் வந்து என்ன முட்டு கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான்லாம் ஊட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் ஊட்டினீங்க, ஃபஸ்ட்டு விதி மீறினது நீங்கள் தான், அங்கேயே வந்து விதி மீறியாச்சு, என்னெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, நான்லாம் சாரி கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் எஸ்கேப் ஆகிட்டார். பட் மற்ற எல்லாருமே ஃப்ரம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி இது இந்த டைம் மட்டும் எங்களை மன்னிச்சு விட்டுருங்க, பனிஷ்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் இனிமேல் இதை பண்ண மாட்டோம் அப்படின்றத வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. பட் பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். மேபி பெரிய பனிஷ்மெண்ட்டாக இருக்கலாம். Let's wait and watch. இந்த மாதிரியான பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.